அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் திரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது வாழ்விலே எல்லா விதமான நலமும் வளமும் பெற இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். 2017 அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த சமயத்தில் ஒரு உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதகத்தை நமக்கு ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த சமயம் நம்ம சொன்னது 2024 அவர் ஒரு ஆட்சி அதிகாரமிக்க பதவிக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ உதயநிதி ஸ்டாலின் ஜாதகத்தை பொறுத்த மட்டில் அவர் பிறந்தது கார்த்திகை மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரம், ரிஷபராசி, கும்பலக்னம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு அவருடைய ஜாதகத்தில் நம்ம என்னென்ன விஷயங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பலன்களுக்கு நாம் போகலாம். ஸோ லக்ன பாதசார நட்சத்திரம் சதயம் 3ஆம் பாதம், லக்னம் வந்து வர்க்கோத்தமம் ஆயிருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். அவர் ரேவதி நட்சத்திரத்தினுடைய ரெண்டாம் பாதசாரம் வாங்கியிருக்கார். கேது இருக்கிற இடம் நட்பு வீடு, பிரமாணம் நமக்கு அதுதான் சொல்றது. நாலாம் இடத்துல சந்திரன் உச்சம், ஐந்தாம் இடத்துல குரு வக்ரம், ஆறாம் இடத்துல செவ்வாய் நீசம். ஆனால் லக்னத்தை செவ்வாய் பார்த்துடுறார், ரொம்ப அற்புதம். ஏழாம் இடத்துல லக்னாதிபதி, அவர் கேதுவினுடைய சாரம் வாங்கியிருக்கார். ராசியில அவர் பகையானாலும் அம்சத்துல மிதுனத்துல அமர்ந்ததுனால அது நட்பாயிருது. எட்டாம் இடத்துல ராகு. ஸோ கொஞ்சம் அது ஒரு நட்பு வீடு, ராகு கேதுவுக்கு கன்னி நட்பு வீடு. ஒன்பதாம் இடத்துல ஒன்பதுக்குடையவர் சுக்கிரன் ஆட்சி. பத்தாம் இடத்துல சூரியன், அவர் ராசியில 10ஆம் இடத்துல இருந்தாலும் அம்சத்துல துலாம்ல இருக்கார், நீசமாயிடுறார். 11ஆம் இடத்துல புதன், அவர் கேதுவினுடைய சாரம் வாங்கி நவாம்சத்துல மேஷத்துல அமர்ந்திருக்கார். ஸோ அஷ்டவர்க்க பரல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா ரெண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, மூன்றாம் இடம் நல்லா இருக்கு, நாலாம் இடம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. அடுத்த கிரைட்டீரியா அப்படின்னு வரும்போது நமக்கு இந்த தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு, ஒன்பதாம் இடம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஸோ ஷட்பலம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சூரியன் பலமாக இருக்கார், கொஞ்சம் புதன் மட்டும் கொஞ்சம் பலம் இல்லை, மற்றது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. புதன் மட்டும் பார்டரில் இருக்கார், மற்றது எல்லாமே ஓரளவு நமக்கு இதாக இருக்கு.
ஸோ எப்போதுமே நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், அரசியல் சார்ந்த, அதாவது அரசு, அரசியல், அரசாங்கம், ஆட்சி, அதிகாரம், எந்த ரீதியில் நம்ம எடுத்துக்கலாம். அது எப்படி நாம எடுத்துட்டாலும் மூன்று கிரகங்கள் ரொம்ப வலிமையா இருக்கும். சூரியன் வலிமையா இருக்கும், செவ்வாய் வலிமையா இருக்கும், சனி வலிமையா இருக்கும். குருவினுடைய பொசிஷன் நல்ல இடத்துல இருக்கும். இப்போ குரு 12ஆம் இடத்துல இருக்காருன்னு விசாரப்படாது. இப்போ குரு வந்து நம்ம இருக்கக்கூடிய இடம் ஒரு நல்ல இடமா நமக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அரசியல்ல ஒரு நல்ல இடத்துக்கு, ஒரு பேர் சொல்ற இடத்துக்கு நம்மளால கண்டிப்பா வர முடியும். இப்போ இவருடைய ஜாதகம் நம்ம எடுத்துட்டோம்னா தொழில் கர்ம ஜீவனஸ்தானமான விருச்சிக ராசியில சூரியன் அமர்ந்திருக்கார். சூரியன் பலம், பகை அப்படிங்கிறத விட்டுருவோம், சூரியன் பலமா இருக்கார். 7ஆம் இடத்துல சனி, அது பகை வீடு, சனி இருக்கிற இடம் பகை வீடு, இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருக்கார், மறையலை. 6ஆம் இடத்துல செவ்வாய் மறைந்தாலும் அவர் லக்னத்தை பார்த்துடுறார். இது ஒரு நமக்கு ஒரு நல்ல அமைப்பு. ரைட். இப்போ நமக்கு அவருக்கு சனி திசையில சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நல்லா இருக்கு. துணை முதலமைச்சர் ஆயிருக்கார். நிறைய ஒரு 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 நிறைய பிரச்சனைகளை டே டு டே லைஃப்ல சமாளிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். ஒரு பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பட் கொஞ்சம் நிறைய போராட்டங்களை வந்து கட்சிக்குள்ளேயே சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம் அவருக்கு போய்கிட்டு இருக்குது. வெளியில தெரியாது, வெளியில தெரியாது. ஸோ அது மாதிரி இப்போ பார்க்கும்போது ஜனனகால கேதுவோட கோச்சார ராகு, ஜனனகால ராகுவோட கோச்சார கேது இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படியே அடுத்த வருஷத்துல நமக்கு 2025 அவங்க சிம்மத்துக்கு ராகு வந்துடுறார், லக்னத்துக்கு கேது வந்துடுறார். அந்த சமயத்துல இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான பொறுப்பு அவருக்கு வந்து சேரும். அதே மாதிரி குரு இப்ப ரிஷபத்துல இருக்கார் இல்லையா, நமக்கு கோச்சார ரீதியா. அப்போ அவருக்கு 10ஆம் இடமான தொழில் கர்ம ஜீவன ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ அவர் மறுபடியும் அவர் மிதுனத்துக்கு போகும்போது, ஏன்னா இவருடைய ஜாதக ஜனன காலத்துல குரு வந்து மிதுனத்துல, எப்போதுமே ஜனனகால ஜாதகத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அதே கிரகம் மறுபடியும் அதே இடத்துக்கு வரும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரும். அப்போ உத்தேசமா நம்ம கணக்கு பாருங்க, 2026 நமக்கு தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஒரு தேர்தல் வருது. அப்போ 2026 ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு பதவி என்பது இவருக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், அதுல சந்தேகமே வேண்டாம். அது மாதிரி இவருடைய ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது.
ஏன்னா அடுத்தது ராகு வரார். அப்போ ஏற்கனவே நமக்கு ஒரு பிரமாணம் என்ன சொல்றதுன்னா, லக்னத்துல செவ்வாய் இருந்தாலோ அல்லது லக்னத்தை செவ்வாய் பார்த்தாலோ உடம்புல தழும்பு இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்போது கொஞ்சம் இந்த ராகு வரும்போது அது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பட் அரசியல் ரீதியாக நமக்கு நல்ல ஒரு ஏற்ற முன்னேற்றம் காணப்பட்டாலும் டே டு டே லைஃப்பில் ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் போராட்டங்களை அவர் சந்திக்க வேண்டியது இருக்கும். அது மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, உச்ச நிலையை அடைவார் அப்படின்னா 100% உச்ச நிலையை அடைவார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இவருடைய ஜாதகத்தை வைத்து இவருடைய தகப்பனாருக்கு இப்போ நமக்கு இப்போ இருக்கக்கூடிய நேரம் என்பது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் போய்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் போய்கிட்டு இருக்குது. சில நேரங்களில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் உண்டாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம இருந்துக்கணும். வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.